Health tips நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நெல்லிக்காயின் நன்மைகளை பற்றி பார்க்க போகிறேங்க. நெல்லிக்காயை எப்படி சாப்பிட்டா உங்களுடைய உடலுக்கு சக்திகள் நேரடியாக கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறேங்க. நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய நன்மைகள் என்ன பார்த்தீங்கன்னா, நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய அதிக அளவிலான விட்டமின் சி உடலை வலுப்படுத்தி காய்ச்சல் சளியை தடுக்குதுங்க. ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்கி முகத்துல பிரகாசத்தை அதிகரிக்குதுங்க. நெல்லிக்காய் சாறு அல்லது எண்ணெய் முடி உதிர்வை குறைச்சு வெள்ளை முடியை தடுக்குதுங்க. சருமத்துல குளிர்ச்சியை தருது. பிம்பிள் மற்றும் புள்ளிகளை குறைக்குதுங்க. நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய காரோடின் பார்வை திறனை மேம்படுத்துதுங்க. உணவு செரிமானம் சீராக நடைபெற உதவுதுங்க. நெல்லிக்காய் மலச்சிக்கலை தடுக்குதுங்க. நெல்லிக்காய் ரத்த சர்க்கரை அளவை சீராக வச்சிருக்கிறதுக்கு உதவுதுங்க. நெல்லிக்காயை நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல நெல்லிக்காய் சாராக குடிச்சிங்கன்னா உங்களுடைய அந்த நாள் சுறுசுறுப்பாக இருக்குங்க. நெல்லிக்காயை பொடி பண்ணி வச்சுக்கலாம், இல்லைன்னா லேகியம் மாதிரி கூட சாப்பிட்லாங்க. நெல்லிக்காய் ஊறுகாய் செஞ்சு வச்சுக்கிட்டு அந்த நெல்லிக்காய் ஊறுகாயை தயிர் சாதத்தோட சேர்த்து சாப்பிடலாங்க. அடுத்த வேறொரு ஹெல்த் டிப்ஸில் சந்திக்கலாம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.